ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு நல்ல கதம்ப சாம்பார் தான் பார்க்க போகிறோம். இந்த கதம்ப சாம்பார் பண்ணுறதுக்கு நான் ஃபஸ்ட்டு பருப்பை வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். இதுக்கு ஒரு சின்ன சைஸில் ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இன்னொன்று என்னென்னா காய் எல்லா காயுமே போட்டிருக்கிறேன். உருளைக்கிழங்குலேருந்து மாங்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய், ரெண்டு கோ ரெண்டு கோவக்காய் கூட இருந்துச்சு, ஒரு பத்த பூசணிக்காய், அவரைக்காய், எல்லா காயும் போட்டு இன்றைக்கி ஒரு கதம்ப சாம்பார். இப்போ அந்த பருப்பு வேக வச்சு தனியாக மாற்றி வச்சுக்குவோம். அதே குக்கரில் இந்த காய் மொத்தத்தையுமே அலசி போடலாம். அலசி எடுத்து போட்டு கேரட்லேருந்து இருக்கும், கேரட்டு, பீன்ஸு, மொத்த காயும் போட்டிருப்பேன். பீட்ரூட்டை தவிர்த்து ஓரளவுக்கு ஒரு எட்டு ஏழு எட்டு வெரைட்டி காய் போட்டிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி நம்ம ஏகாதசி அப்போது வீட்டில் செய்வோம். எல்லா காயும் போட்டு அகத்திக்கீரை கூட போடுவாங்க எங்கள் வீட்டில், அந்த மாதிரி செய்வாங்க. ஆனால் அந்த அது வந்து டேஸ்ட்டே தனியாக இருக்கும் அன்னைக்கு செய்கிற சாம்பாரோட டேஸ்ட்டு. இப்போ பாருங்கள், இதில் தக்காளி வெங்காயமும் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை போடுங்க, கொஞ்சம் கொத்தமல்லி போடுங்க. எதுக்காகனா அது வாசனையாக இருக்கும் வேகும்போது. அது கூடயே போட்டால் மாங்காய் மட்டும் இப்போ போட தேவையில்ல, மாங்காய் அப்புறம் பார்த்துக்கலாம். எங்கள் குட்டிக்கு கொஞ்சம் பருப்பு எடுத்து வச்சுருப்பேன் கிண்ணத்தில், அவருக்கு பருப்பு சாதம் வைக்கிறதுக்காக. இப்போ இந்த அலசி போட்ட காய்கறியில் கூடயே ம மஞ்சப்பொடி, உப்பு, மிளகாப்பொடி அளவாக போட்டு ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும். அது நல்லா குபு குபு குபுன்னு வேகணும். வெந்து காய் வெந்து வரும்போது புளியும் பருப்பும் ஊற்றி இறக்க போகிறோம். இந்த மாதிரி சாம்பார் வைக்கும்போது அந்த சாம்பாரோட வாசமே தனிதாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக அந்த தாளிப்பு போட்டு இறக்குற சாம்பார் சாம்பார் தான். நம்ம வதக்கிட்டு வைக்கிறது அது ஒரு சிலது நல்லா தான் இருக்கும். ஏன்னா எனக்கு இந்த மாதிரி வைக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். அந்த சாம்பார்லேயே மொத்தத்தையும் போட்டு நல்லா வேக வச்சோடனே பருப்பெல்லாம் ஊற்றி கடைசியாக தாளிப்பு போட்டு அந்த ஃப்ளேவரோடு இறக்கும்போது சாம்பார் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுலேயும் மாங்காய் சாம்பார் சொல்லவே வேணாம். சாப்பிடாதவங்க கூட சாப்பாடு இறங்கிடும். உடம்பு சரியில்லாதவங்களாம் அந்த மாங்காய் சாம்பார் வாய் செத்து போச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாங்காய் சாம்பார் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கதம்பு சாம்பார் வச்சு பாருங்கள், டேஸ்ட்டே தனி தான். இதையே வந்து நம்ம அரைச்சி விட்டு சாம்பார் வைக்கலாம். அது ஒரு நாள் நான் வச்சு ரெடி வீடியோ போடுறேன். நாங்கள் அரைச்சி விட்டு சாம்பார் வச்சா அது வேறு டேஸ்ட்டாக இருக்கும். அது டிஃபனுக்கு இன்னும் எக்ஸலண்ட்டாக இருக்கும். நான் அது தனியாக வீடியோ போடுறேன். இப்போ பாருங்கள், இதில் தண்ணியெல்லாம் ஊற்றிட்டேன், எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வேகணும். வெந்ததுக்கப்புறம் பருப்பும் புளியும் நம்ம ஊற்ற போகிறோம். இதே மாதிரி இந்த சாம்பார் வந்து அவ்வளோ சீக்கிரம் கெட்டும் போகாதுங்க. நாங்கள் காலையில் வைக்கிறேன் நான் ஏழு மணிக்கு, எனக்கு ஈவினிங் ஆறு மணி ஆனாலும் ஒன்றுமே ஆகாது, நல்லாவே இருக்கும். இது பாருங்கள், எல்லாமே வெந்துருச்சா. இப்போது நம்ம பருப்பும் புளி தண்ணியும் சேர்த்து ஊற்றிட போகிறோம். எல்லாத்தையும் அதில் ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டு கடைசியாக மாங்காவும் போட்டுருவோம்.
ஏன்னா மாங்காய் வந்து கடைசியாக போடலாம். ஏன்னா சீக்கிரம் வெந்துடும். வெந்துருச்சுன்னா சாம்பார் ஃபுல்லாக குழஞ்சிடும், ஒரே புளிப்பு எடுத்துக்கும். சாம்பார் கரையாமல் இருக்கணும்னா கடைசியாக போட்டு ரெண்டு கொதி வந்ததுனாலே போதும், சாம்பார் அழகாக வெந்து சாரி மாங்காய் நல்லா வெந்துடும். சாம்பார் வெந்துருன்ற நல்லா மாங்காய் வெந்துடும். நீங்கள் இந்த மாதிரி ஒரு முறை சாம்பார் வச்சு பாருங்கள், ரொம்ப நல்லாவே இருக்கும். இப்போ நல்லா கலந்து விடுங்க. மாங்காவும் போட்டாச்சு. இப்போ எப்படி இருக்குது பாருங்கள் சாம்பார் கொதிக்கிறது. இப்போ இதுக்கு தாளிப்பு போட போகிறோம். எப்படி தாளிப்பு போட போகிறோன்னா, நம்ம கொஞ்சம் வெங்காயம் தக்காளிலாம் போடும்போதே ஒரு ஒரு நாலு பீஸ் தக்காளி, கொஞ்சம் வெங்காயம் எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு இது கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுந்து, சீரகம், வெந்தயம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, ஒரு ரெண்டு பீஸ் தக்காளி, ரெண்டு பீஸ் வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து போட்டு நல்லா இது ஆனவுடனே கொஞ்சம் பெருங்காய பொடியும் போட்டு தாளிப்பை போட்டுற வேண்டியது தான். சூப்பராக இருக்கும் அந்த தாளிப்பு வாசமாக நல்லாயிருக்கும். இதை எடுத்து அப்படியே சாம்பாரில் கொட்டிட்டு கலந்து ஒரு கொதி வந்தோடனே இறக்கி ஊற்றி சாப்பிட வேண்டியது தான். எப்படி இருக்குது பாருங்கள். கொட்டியாச்சு. சாம்பார் கலந்து விட்டோன்னே உங்களுக்கே தெரியும் எப்படி வருது பாருங்கள். இந்த மாதிரி சாம்பார் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். என் ரெசிபிஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது மிஸ்டேக்கு ஏதாச்சும் ஆட் பண்ணுங்கள், இப்படி சொல்லுங்கள், இதை மாற்றி பேசுங்க, ஏதாச்சும் ஒன்று உங்களுக்கு பிடிக்காத மாதிரி இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். சப்போர்ட் பண்ணுங்கள். ஏதோ ஒன்று பண்ணணும் வாழ்க்கையிலன்னு நினச்சிட்டு இருந்தேன். வேலைக்கு தான் போயிட்டுருக்கேன். இப்போவும் ஒர்க் ஃப்ரம் ஹோமு அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கேன். ஆனால் நம்ம இண்டிபெண்ட்டாக இருக்கணும். என் பிள்ளைங்க சம்பாரித்தாலும் சரி, பொண்ணு சம்பாரித்தாலும் சரி, நம்ம கையில் நாலு காசு ஏன் சம்பாத்தியமாக இருக்கணுன்ற எண்ணம் எப்போவுமே எனக்கு இருக்குது. என்னைய ஏன்னா வேலையை விடக்கூடிய சூழ்நிலையில் நான் இல்லை, என் வீடும் இல்லை. வேலையை விட மாட்டேன். சொல்கிறேன், காமனாகவே ஒரு லேடிஸுக்கு அவங்களோட வருமானம் வந்து ரொம்ப முக்கியம். இண்டிபெண்ட்டாக இருக்கணும். நம்மக்கிட்ட காசு இருக்கணும். பத்து ரூபானாலும் நம்மக்கிட்ட இருக்கணும். நம்மகிட்ட இல்லைன்னா அடுத்தவங்க கிட்ட கை நீட்டும் போது அந்த கஷ்டம் நம்மளுக்கு தான் தெரியும், அந்த வலியோட வேதனை. அதனால் யாராக இருந்தாலும் நம்மளோட சுய சம்பாத்தியங்கிறது இருக்கணும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. என்னோடய பர்சனல் ஒப்பீனியன் இது. நான் இவங்க தரு யார் தான் எவ்வளோ தான் கொடுத்தாலும் நம்மளுதுன்னு வரும்போது அது ஒரு ஸ்பெஷல் தான். நம்மக்கிட்ட இருக்குது, நம்ம சம்பாதிச்சதுன்னும் போது. அதனால் சொல்கிறேன். Thank you, bye.